முட்டை பிரட்டல் பண்ண போகிறோம். அதுக்கு நாலு முட்டை எடுத்துக்கினேன். ஒரு கடாயை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் போதும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த நாலு முட்டையும் அந்த நெய்யில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு வதக்குங்க. ஏன்னா ஈரப்பதம் இருக்குல்ல, அதனால வெடிக்கும். உரிச்சதில் கொஞ்சம் ஈரம் இருக்கும் முட்டையில், அதனால கொஞ்சம் ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம் நெய்லேயே முட்டையை. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும், அது வரையும் கொஞ்சம் வரது. முட்டை கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகும். இப்போ தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் வறக்கிறப்போ, இது எண்ணெயில் வதக்க நெய்யில் வதக்கிறப்போ உங்களுக்கு வந்து முட்டை வந்து வறக்கிறப்போ உடையாத இருக்கும். அதுக்கு தான் இதை போட்டு வறுக்கும். கொஞ்சம் நெய்யில் வறக்கிறதால கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனை கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். இப்போ இந்த முட்டையை அதில் போட்டுக்கலாம். இந்த ரோஸ்ட் பண்ண முட்டையை அதில் போட்டு இதோட கொஞ்சம் பரட்டிக்கலாம். இப்போ இதுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சால்ட்டு, உப்பு, இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பரட்டிக்கோங்க. பாருங்கள், காரெல்லாம் நல்லா ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம். அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போதும். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா காரம் அந்த மஞ்சத்தூள் மிளகுத்தூள் வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு லேசாக மிளகுத்தூள் தூவிக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இதையும் இதோடு சேர்த்து பரட்டிக்கலாம். இதான் முட்டை பிரட்டல். இது சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் முட்டை பிரட்டல். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.